Tengku Zafrul Abdul Aziz வெளியேறியது குறித்து கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு அவருக்கு பதிலாக அமைச்சரவையில் ஒருவரை நியமிப்பதில் கவனம் செலுத்துமாறு அம்னோவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் நஸ்ரி அசீஸ் கட்சியை வலியுறுத்தியுள்ளார். அம்னோவில் இருந்து வெளியேறுவதாகவும் பி கே ஆரில் சேர விரும்புவதாகவும் அறிவித்துள்ள தெங்கு ஜப்ருல் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் தனது கூட்டுறவு சுதந்திரத்தை பயன்படுத்துவதாகவும் நஸ்ரி கூறினார். உடன் இருக்க விரும்பாதவர்களை அம்னோ ஏன் தடுக்க வேண்டும் என்றும் அதை விட்டுவிட்டு முன்னேறுங்கள் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் இது தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் அவர் வகிக்கும் அமைச்சரவை பதவியை யாரையாவது எடுத்துக் கொள்வதில் கவனம் செலுத்துமாறும் அம்னோ உறுப்பினர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். தெங்கு ஜப்ருல் அப்துல் அசீஸ் கட்சியில் இருந்து விலகியதைத் தொடர்ந்து அமைச்சரவையில் ஏழு அமைச்சர்கள் கொண்ட ஒதுக்கீட்டில் தமது கட்சி மீண்டும் இடம்பெறுவதை உறுதி செய்யுமாறு அம்னோ தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அம்னோவில் தற்போது ஆறு அமைச்சர்கள் மட்டுமே உள்ளதாக ஜாஹித் கூறியதாக பெர்னாமா செய்தி வெளியிட்டுள்ளது. தெங்கு ஜப்ருல் இனி அம்னோவில் இல்லாததால் தங்களுக்கு ஒரு அமைச்சரின் இலாக்காவை வழங்குமாறு கோருவதற்கு கட்சிக்கு உரிமை உண்டு என்று அவர் இன்று சரவாக்கில் நடந்த ஒரு நிகழ்விற்கு பிறகு கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. தெங்கு ஜப்ருலின் ராஜினாமா கடிதத்தை அம்னோ அதிகாரப்பூர்வமாக பெற்றுள்ளது என்பதையும் ஜாஹித் உறுதிப்படுத்தினார். பதினைந்தாவது பொதுத் தேர்தலின் போது கட்சியை விட்டு வெளியேறுவதன் மூலம் தெங்கு ஜப்ருல் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை மீறினாரா என்பது குறித்து அம்னோவின் சட்ட ஆலோசகர்களிடம் ஆலோசிப்பதாக ஜாஹித் கூறினார். கட்சியை விட்டு வெளியேறும் வேட்பாளர்கள் தங்கள் சத்திய பிரமாண அறிக்கைகளின் அடிப்படையில் நூறு மில்லியன் அபராதத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். கட்சியில் சேர்வதற்கு தெங்கு டத்தோஸ்ரீ ஜப்ருல் அப்துல் அசீஸிடம் இருந்து பி கே ஆர் அதிகாரப்பூர்வ விண்ணப்பம் எதையும் பெறவில்லை என்று அதன் பொதுச் செயலாளர் டாக்டர் ஃபுசியா சலே தெரிவித்துள்ளார். பி கே ஆரில் சேர்வதற்கான அனைத்து விண்ணப்பங்களும் ஆன்லைனில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலும் கட்சியின் நிலையான நடைமுறை மூலம் செல்ல வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு விண்ணப்பமும் மத்திய தலைமைத்துவ கவுன்சில் கூட்டத்தில் பரிசீலிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் விளக்கினார். ஒவ்வொரு அரசாங்கத்தின் கூட்டாளிகளிடமிருந்தும் அடிமட்ட கருத்துகளில் இருந்தும் பல்வேறு கண்ணோட்டங்களை கருத்தில் கொண்டு இது கவனமாக மதிப்பாய்வு செய்யப்படும் என்று அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். நேற்று முதலீடு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராகவும் இருக்கும் தெங்கு ஜப்ருல் அப்துல் அசீஸ் அம்னோவில் இருந்து ராஜினாமா செய்வதாகவும் பி கே ஆரில் சேர விரும்புவதாகவும் முகநூல் மூலம் அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் மூத்த நடிகரும் நாடக பயிற்றுவிப்பாளருமான மனோ மணியம் தனது எழுபத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார். என் டிவி ஏழின் நகைச்சுவை தொடரான கோபித்தியத்தில் அங்கிள் சான் வேடத்தில் புகழ்பெற்ற மனோ பல ஆண்டுகளாக உள்ளூர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி துறையில் இயக்குனர், எழுத்தாளர் மற்றும் குரல் கலைஞராக பணியாற்றியதாகவும் கொண்டாடப்பட்டார். நேற்று இரவு அவரது குடியிருப்பில் அவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனோ தனது எழுபதுகளில் தொடர்ந்து கலைகளில் தீவிரமாக இருந்தார். கோலாலம்பூர் நிகழ்த்து கலை மையத்தில் மூத்த குடிமக்களுக்கு குரல் கொடுப்பது மற்றும் நடிப்பை கற்பித்தல் ஆகியவற்றை செய்து வந்தார். அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக சீனா உருவெடுக்கும் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது ஆரூடம் தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் அதிகரித்து வரும் பிரச்சனைகளை சமாளிப்பதில் அமெரிக்கா திணறிக் கொண்டிருப்பதே இதற்கு காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். சீனாவின் செல்வாக்கிற்கு இந்தியா சவாலாக உருவெடுக்கலாம் என்று கூறப்படுவதையும் மகாதீர் நேற்று நிராகரித்தார். இந்தியாவின் சிக்கல் மிகுந்த சமூக கட்டமைப்பும் பரவலாக்கப்பட்ட ஆட்சி முறையுமே இதற்கு காரணம் என்று அவர் கூறினார். சமூக கட்டமைப்பும் பரவலாக்கப்பட்ட ஆட்சி முறையும் உலகளாவிய நிலைப்பாடொன்றை மேற்கொள்ள இந்தியாவுக்கு தடையாக உள்ளது என்றும் மகாதீர் தெரிவித்தார். தம்முடைய நிலைக்கு சவால் விடாத வண்ணம் நாட்டை முழுமையாக ஆட்சி செய்யக்கூடிய தனி அரசாங்கம் எதுவும் இந்தியாவில் அமைய வாய்ப்பில்லை என்றும் அவர் கூறினார். ஜப்பானின் நிக்கே ஆசியா ஊடகத்திற்கு அளித்த நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்தார். சீனாவின் பெரு வளர்ச்சி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு மிரட்டலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. சீனாவின் நெடிய நாகரிகமும் மீட்சித்தன்மையும் அதன் வளர்ச்சி பாதையை உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு முன்பே சீனா எனும் தேசம் வெகு காலமாக உள்ளது. அதனை அமெரிக்காவினால் எளிதில் தோற்கடித்துவிட முடியாது என்று மகாதீர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினால் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று தாம் நம்பவில்லை என்றும் உலகின் முதல் நிலை நாடாக சீனா மாறுவது திண்ணம் என்றும் அவர் உறுதியாக கூறினார். இன்று கெரிக் குபாங் சாலை கிலோமீட்டர் ஒன்று புள்ளி எட்டில் இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார், நான்கு பேர் படுகாயமுற்றனர். இச்சம்பவம் குறித்து தமது துறைக்கு காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் தகவல் கிடைத்ததாக கெரிக் காவல்துறையின் தற்காலிக தலைவர் ஃபிர்டாவுஸ் அப்துல்லா தெரிவித்தார். குபாங்கிலிருந்து கெரிக் நோக்கி சென்ற ஐம்பத்தி ஆறு வயது பெண், இருபத்தி ஒரு வயது ஆண் மற்றும் பதினான்கு வயது சிறுவன் ஆகிய மூன்று பயணிகளுடன் நாற்பத்தி ஒன்பது வயது நபர் ஓட்டிச் சென்ற நிசான் கிராண்ட் லிவினா எம்பிவி கட்டுப்பாட்டை இழந்து எதிர்பாதையில் நுழைந்ததை அடுத்து இந்த விபத்து ஏற்பட்டதாக அவர் கூறினார். பின்னர் அந்த வாகனம் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு நபர் ஓட்டிச் சென்ற புரோடுவா அல்சா மீது மோதியது. இதனை அடுத்து நிசான் கிராண்ட் லிவினாவின் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து கெரிக் மருத்துவமனையில் இறந்து விட்டதாக உறுதி செய்யப்பட்டது. அதே நேரத்தில் அதே காரில் இருந்த பெண்ணுக்கு விலா எலும்புகள் உடைந்து தைப்பிங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாகவும் வாகனத்தில் இருந்த மற்ற இரண்டு பயணிகளுக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்றும் அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பெரோடுவா அல்சா ஓட்டுநரும் பலத்த காயமடைந்து தைப்பிங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது இரண்டு குழந்தைகளுக்கும் கண்கள் மற்றும் தலையில் காயம் ஏற்பட்டு ஈப்போவில் உள்ள ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஃபிர்டாவுஸ் கூறினார். இந்த மாத தொடக்கத்தில் பினாங்கின் சப்ராங் ஜெயாவில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலையத்தில் உள்ள பெண்கள் கழிப்பறைக்குள் நுழைந்த நபர் ஒருவர் தொடர்பான வீடியோ வைரலானதை அடுத்து சம்பந்தப்பட்ட அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே ஐந்தாம் தேதி காலை ஆறு இருபது மணி அளவில் நடந்த இச்சம்பவம் குறித்து புகார் அளிக்கப்பட்டதாக சப்ராங் பிராய் தெங்கா மாவட்ட காவல்துறை தலைவர் ஹெல்மி அரிஸ் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். சிங்கப்பூருக்கான தனது குறுகிய கால பயணத்தின் போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்சத்தை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பாதுகாப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்து இந்த சந்திப்பு அமைந்ததாக அன்வார் தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். சமீபத்திய லங்காவி சர்வதேச கடல்சார் மற்றும் விண்வெளி கண்காட்சி ஈராயிரத்து இருபத்தி ஐந்தில் பங்கேற்றதற்காக அமெரிக்காவிற்கும் அன்வார் நன்றி தெரிவித்தார். கடல்சார் பாதுகாப்பு, சொத்து நவீனமயமாக்கல் மற்றும் கல்வியில் முதலீடு குறித்து விவாதிக்க தாங்கள் வாய்ப்பை பெற்றதாக அன்வார் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை தமான் மெலாவத்தியில் உள்ள ஒரு வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் போதைப்பொருள் வியாபாரி என சந்தேகிக்கப்படும் ஒருவரை போலீசார் கைது செய்து சுமார் எழுபது கிலோகிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். வீட்டை சோதனை செய்த போது டொயோட்டா வெல்ஃபயரில் இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு வெள்ளி மதிப்புள்ள அறுபத்தி ஆறு கஞ்சா பொட்டலங்களை போலீசார் கண்டுபிடித்ததாக புக்கிட்டமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு துறை செயல் இயக்குநர் மாட்சானி சலாஹுடின் சே அலி தெரிவித்தார். நாற்பத்தி நான்கு வயது சந்தேக நபர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செயலில் இருந்ததாக நம்பப்படுகிறது என்றும் அவர் மீது இரண்டு குற்றப்பதிவுகள் உள்ளதாகவும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.